ஐயா, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்ம கொடுத்த ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த அற்புதமான நாள் அனைவருக்கும் ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த கணிப்புகளும் உங்கள் லைஃப்பில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். இதுவரை நீங்கள் கேட்காத சில கணிப்புகள் நம் பதிவுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான கதவுகளை திறந்து வைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆகவே இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வாரம் அவர்கள் கிரக கிரகங்கள் ரீதியாக மேற்கொ ஃபேஸ் பண்ணக்கூடிய பலன்கள் என்னன்றதை பார்த்துட்டு, அதே போல் அடுத்த ஒரு மாதம் இன்னைக்கு உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. ரிஷபராசிக்காரங்க ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி நீங்கள் உங்களுடைய கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு மாதம் இப்போ நான் சொல்லக்கூடிய, நான் இந்த முதல்ல இந்த கிரகநிலை பலன்கள் சொல்லிட்டு அடுத்து பிரபஞ்சம் ரீதியாக ஒரு ஒரு மாதத்திற்கான சில விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். அதை இன்னையிலேருந்து ரிஷபராசிக்காரங்க ஸ்டார்ட் பண்ணணும். பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு மாதத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான பாதைகள் உங்கள் கண்களில் தென்படும். அதன் மூலமாக மாற்றத்தை பார்ப்பீங்க, முன்னேறுவீங்க. அடுத்து வரக்கூடிய மிகப்பெரிய நல்ல ஒரு வாழ்க்கைக்கு நீங்களே காரணமாக அமைவீங்க. ஏனால் மாற்றம் உங்களிடம்தான் ஆரம்பமாக போகுது. ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி நம்ம சேனல் மூலமாக இந்த ஆடி மாதத்தில் தான் நிறைய பேர் கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி ஆஃபர்னு சொல்லி யாரும் கொடுக்காத ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்தோம். என்னென்னா, ஒரு ராஜ கோமதி சக்கரம், ரெண்டு விஷ்ணு சக்கரம், பதினோரு சிவப்பு குண்டின்மணி, மகாமேரு சங்கு ஒன்று, இது எல்லாமே முற்றிலும் இலவசமாக கொடுத்தோம். பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். ஐயா, இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு நான் தெளிவாக ஒரு விஷயத்தை புரிய வச்சிட்றேன். தயவு செஞ்சு இந்த இதை உடனே கேளுங்க. என்னென்னா, இந்த சாம்பிராணி வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது. இதை நான் தெளிவாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா நூறு பேர் வாங்குறாங்கன்னா அதில் ஒருத்தர் இந்த விஷயத்தை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா கடையில் கொடுக்குற சாம்பிராணி பயங்கர வாசமாக இருக்குது, உங்களுதுல அந்த அளவுக்கு வாசனை இல்லையேன்னு சொல்கிறாங்க. ஐயா, கடையில் நீங்கள் வாங்கக்கூடிய எந்த பிராண்டு சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, அதில் வாசனைக்காக என்ன போடுறாங்க என்ன போடலன்னா நமக்கு தெரியாது. நம்ம தான் வாசனை இருந்துட்டாவே அதுதான் நல்லது, அதுதான் நமக்கு அது தரும் இது தரும் நம்மளா ஒன்று கற்பனை பண்ணிக்கிறோமே. ஆனால் மக்களை கவர்ந்து இழுக்க அவங்க எது போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. உண்மையை சொல்லணும்னா நல்லது போடுறாங்களா கெட்டது போடுறாங்களான்னு நமக்கு எதுவுமே தெரியாது. சரிங்களா? அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணி நீங்கள் அப்படி வாசனை எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் போய் கடையிலேயே வாங்கிக்கோங்க. நீங்கள் நம்ம கிட்ட இந்த மூலிகை சாம்பிராணி வாங்காதீங்க தயவு செஞ்சு. சரிங்களா? இதை யாருக்காக நம்ம கொடுக்குறோன்னா, நல்லதை எதிர்பார்க்குறவங்கள்ட்ட தான் நம்ம தரோம். எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணுங்க, இந்த சாம்பிராணி போட்டு வீட்டில் ஒரு நல்ல அதிர்வலைகள் எனக்கு கிடைக்கணுங்க, மனதில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கணுங்க, எனக்கான முன்னேற்றத்திற்கான பாதை எனக்கு கிடைக்கிறதுக்கான அந்த நல்ல அதிர்வலைகள் கிடைச்சா எனக்கு போதுங்கன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி இந்த சாம்பிராணி நீங்கள் வாங்கி ஒரு வாட்டி பயன்படுத்தி பாருங்கள். மாற்றங்கள் தெரியுதுன்னா நீங்கள் தொடர்ந்து வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா ஏன் இவ்வளோ நம்பிக்கையாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் ஆட் பண்ணியிருக்க மூலிகைகள் என்னென்னன்றதெல்லாமே நான் முன்னாடி லேபிள்லேயே கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் எந்த கெமிக்கலுமே கிடையாது. வாசனைக்காகலாம் நம்ம எதுவுமே போட கிடையாது. இதில் இருக்கக்கூடிய இந்த மூலிகைகள் தான் இதில் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அதை நான் சில வீடியோக்கள்லையும் நான் உங்களுக்கு காட்டினேன். ஆகவே இந்த பதிவின் மூலமாக நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், இந்த சாம்பிராணி நீங்கள் கேட்டது தான். நம்ம ஏதோ இதை வந்து நீங்கள் கொடுக்கணும், உங்களுக்கு நீங்கள் நிறைய பேர்த்த வாங்க வைக்கணுன்றதுக்காகலாம் இதை நம்ம கொடுக்க கிடையாது. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க நிறைய பேர் சொன்ன விஷயம் இதுதான். ஐயா, எதை தொ ஜாதகமே நல்லா இருந்தாலும் எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் தடங்கள் தாமதங்க, ஒரு முன்னேற்றமே இல்லைங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ரெண்டு மூணு வருஷமாக ஜாதகம் பார்த்தவங்க எல்லாத்துட்டையும் சொல்லியிருந்தோம், ஐயா கண்டிப்பாக நம்ம சேனல் மூலமாக ஒரு ஆன்மீக பொருள் வரும், அது எல்லாருக்கும் ஏற்றதாக இருக்கும், எல்லோருக்குமே பயன்படக்கூடியதாக இருக்கும்னு நம்ம சொன்னோம். அதனால தான் நம்ம யோசித்து சரி இந்த நல்ல மூலிகைகள் இணையக்கூடிய அந்த இடம் சக்தி வாய்ந்ததாக மாறும், அது ஆகவே இதை நம்ம சாம்பிராணியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோம். இதில் வேறு எந்த விஷயமும் கிடையாது. இதெல்லாம் நான் சொல்லணும்னு, ஏன்னா இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இதை நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது தெரியும், நம்ம எதுக்காக கொடுத்தோம், எதிர்க எந்த சூழ்நிலையில் இந்த முடிவெடுத்து நம்ம கொடுத்தோன்றது எல்லாமே தெரியும் உங்களுக்கு. புதுசாக வந்து பார்க்குறவங்க தான் இந்த மற்ற சேனல்கள்லாம் பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு இங்கேயும் வந்து சில கமெண்ட்டுகளை போட்டுவிட்டு போயிடுறாங்க. அதனால் இந்த பதிவு மூலமாக நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், நீங்கள் வாசனை கடையில் வர மாதிரி வாசனை கமகமன்னு வரணும் அப்படின்னு மட்டும் எதிர்பார்த்தீங்கன்னா கடையிலே போய் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இந்த நம்மளுடைய சாம்பிராணியில் வாசனையே இருக்காதுங்களான்னு கேட்டால் இருக்குது. எப்படிப்பட்ட வாசனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ஒவ்வொரு முறை போடும்போதும் வீட்டில் ஹோமம் வளர்த்த அந்த ஃபீல், அந்த வைப்ரேஷன், அதற்கான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய சாம்பிராணி நீங்கள் ஒவ்வொரு முறை போடும்போதும் அந்த ஒரு வாசனை தான் இருக்கும், அதற்கான வைப்ரேஷன் தான் இருக்கும். நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இந்த சாம்பிராணி. நல்ல அதிர்வலைகள் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றம் வேணுன்றவங்களுக்காக மட்டும்தான் இதை நம்ம தரோம். அதுவும் வாங்குறவங்க ஒரு வாட்டி பயன்படுத்தி பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்குங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். மாற்றங்கள் தெரிஞ்சா தெரி தெரியுது, எனக்கு நல்ல மாற்றம் தெரியுதுங்க அப்படின்னா மட்டும் வாங்குங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஆகவே இதை நான் இந்த விஷயம் இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லணும்னு நினச்சேன். அதே போல் உங்களுக்கு அந்த சாம்பிராணி எப்படிங்க இதை பயன்படுத்த போகிறோம் அப்படின்ற நிறைய டவுட்டு சில பேருக்கு இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு எங்கள் வீட்டில் எப்படி அந்த சாம்பிராணி பயன்படுத்தணுன்றதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஐயா பாருங்கள், நம்ம அந்த கால முறையில் தான் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். தேங்காய் மூடியை நான் எரித்து நெருப்பு தணல் இருக்குது. இதில் இப்போ நம்மளுடைய சாம்பிராணி பொடியை நம்ம போடுறோம். இதில் எந்த சாம்பிராணியும் நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம். இதுலேயே நம்ம பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாதுன்னு எல்லாமே கரெக்டான அளவில் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம்.
இந்த மாதிரி நீங்கள் போட்டு இந்த புகையை நீங்கள் வீடு முழுக்க எல்லா இடங்கள்லையுமே, வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும், இந்த நிதானமாக பொறுமையாக இந்த சாம்பிராணி புகையை நீங்கள் வீடு முழுக்க காட்டுங்க, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் காட்டுங்க. சரிங்களா ஐயா? பார்த்துருப்பீங்க. இந்த வழிமுறை தான், வேறு எதுவும் நீங்கள் நம்ம புதுசாக யோசிக்கிறதுக்கெலாம் எதுவும் இல்லை. அந்த கால வழிமுறை தான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்படி நீங்கள் வீடு வீடாகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இந்த சாம்பிராணி காட்டும்போது அந்த மூலிகைகள் ஆட் ஆகி ஆட் ஆகிருக்குன்றனால அதன் மூலமாக ஒரு நல்ல அதிர்வலைகள் உருவாகுன்றதுக்காக தான் இதை நம்ம கொடுத்தோம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். ஐயா, முதல்ல ரிஷபராசிக்காரர்கள் இந்த வரக்கூடிய வாரத்தில் முதல்ல இந்த கிரகநிலை மாற்றங்கள் எதை கொடுக்குதுன்றதை நான் சொல்லிடுறேன். சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு மாத விஷயம், அந்த ஒரு மாதத்துக்கான சில விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கிரகநிலை பலன்கள் பார்த்துருவோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான நல்ல ஏற்றங்கள் காணக்கூடிய காலமாக தான் இது இருக்குது. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், போன வருஷமே சொல்லியிருந்தேன், இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில நல்லது நடக்கும்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி போட்ட ரிஷபராசிக்காரர்கள் பதிவில் கூட சொல்லியிருந்தீங்க, ஐயா எனக்கு வேலை கிடைச்சிருந்தது, எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்த எனக்கு குழந்தை பிறந்திருக்குங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அதற்கான கமெண்ட்லாம் நான் பார்த்தேன். அதை தான் நான் சொல்கிறேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடந்த ஆறு மாதம் நான் ஏழு மாதத்துக்குள்ள வேலைக்கான விஷயமோ தொழிலுக்கான விஷயமோ திருமணத்துக்கான ஏதோ ஒரு நல்ல விஷயமோ கண்டிப்பாக நடந்திருக்கும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அப்போது ஏதோ ஒரு நல்லது உங்கள் லைஃப்குள்ளே வந்திருக்குன்னாவே இந்த காலகட்டம் உங்களுக்கான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்களும் செயல்களும் தான் அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்திற்கான ஒரு அடித்தளமாக அமையப்போகுது. அதை நீங்கள் எப்பவுமே மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. அதே போல் கடன், ரிஷபராசிக்காரில் கடன் பிரச்சனைகள் இருப்பவர்கள் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க கடனே இல்லாத வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, லக்ஸரியான வாழ்க்கை இதையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு லைஃப் அமைச்சுக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க தான் நீங்கள். ஆனால் நீங்கள் எடுத்த முயற்சி, நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான ரிசல்ட் இன்னை வரைக்குமே கிடைக்காம தான் தடுமாறிட்டு இருக்கீங்க. கிடைச்சதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் தான். இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் நான் சொன்ன ஒரு சில நல்லது நடந்தது கூட ஒரு ஒரு சில பர்சன்டேஜ் தான் உங்களுக்கான எதிர்பார்த்த விஷயம் நடந்திருக்கு. இன்னும் நீங்கள் நினச்ச அளவுக்கெல்லாம் பர்ஃபெக்டாக எல்லாமே கையில் வந்து சேர்ந்துருச்சான்னு கேட்டால் இல்லை. சரிங்களா? அப்படி இருக்கும்போது தொடர்ந்து இந்த பாதிப்புகளையும் தடைகளையும் தாமதத்தையும் பார்த்துட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு பரவாயில்ல. முன்பு இருந்ததை காட்டிலே இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. சரிங்களா? இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒவ்வொரு வழிபாடுகளும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரிஷபராசிக்காரங்க தவறாமல் அம்மன் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். மகாலட்சுமி தாயார் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நேரம் காலம் சரியாக இருக்குன்றதுனால அகலக்காலம் வச்சிடக்கூடாது, அதுலேயும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். முன்பின் தெரியாத நபர்களை நம்பி இதில் இந்த டைமில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரிலாம் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த ராசிக்காரர்களுடைய பதிவை போட்டாலும் சரி, அதில் கண்டிப்பாக ஒரு பத்து கமெண்ட் ஆகும், ஐயா எனக்கு எந்த நல்லதும் நடக்கலை, எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் இன்னும் கஷ்டப்படுறேன், நான் இன்னுமே இப்படி தான். இந்த வார்த்தைகளை பார்க்காத வீடியோவே கிடையாது. நான் நம்மளுடைய பதிவுகள்னு இல்லை, வேறு யாருடைய யூடியூப்பில் ஜோசியத்தை பற்றியோ ஆன்மீகம் ரீதியாவோ என்ன சொல்லியிருந்தாலும் அந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பத்து கமெண்டாவது கண்டிப்பாக இருக்கும். எனக்கு எதுவும் நடக்கலை, எனக்கு எதுவுமே வரல, எனக்கு எதுவும் சரியாக நடக்காது, நான் அவ்வளோதான், எதுக்கு வாழ்கிறனே தெரியல, செத்துடலான்னு தோணுது, இந்த மாதிரிலாம் நிறையா பேருடைய அந்த ஒரு குறிப்பிட்ட சில கமெண்ட் இப்படி வரும். இதை தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த வார்த்தைகளையும் இதை நீங்கள் யாருக்கு நீங்கள் உணர்த்திட்டு இருக்கிறீங்கன்னு இந்த மாதிரி கமெண்ட் போடுறவங்களுக்கு போடுறவங்களுக்காக நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நீங்கள் நெகட்டிவாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. யார்கிட்ட தெரியுங்களா சொல்கிறீங்க? இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் உணர்த்திட்டு இருக்கிறீங்க. திரும்ப திரும்ப எனக்கு அந்த கஷ்டத்தையே கொடுன்னு தான் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்களே தான் கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு கஷ்டத்தையும். நான் இதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்கிறேன், ஐயா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளோட தயவுசெய்து நெகட்டிவாக யூஸ் பண்ணாதீங்கன்னு. இது நிறைய பேர் அதை கேலி கிண்டலாக நம்மளை ஏதாவது திட்டிட்டு போகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. நீங்கள் கிண்டல் பண்ணுறதுனாலையோ கேவலம் பேசுகிறதுனாலையோ நான் அதை பெருசாக எடுத்துக்க போகிறது கிடையாது. பட் ஆனால் அந்த பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் மூலமாக வரக்கூடிய பலன்கள் நிச்சயமாக யார் யார் அவரவர்களுடைய வார்த்தைக்கு அவரவர்களுடைய அவரவர்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய கமெண்டில் போடக்கூடிய ஒவ்வொரு நெகட்டிவான விஷயத்துக்கும் அதற்கான பலன், ஏன்னா அதுதானே நீங்கள் பிரபஞ்சத்துக்கு உணர்த்துறீங்க, அப்போ அதை தானே திரும்ப உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கும். அதனால் ரிஷபராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்தோடு வாழ வேண்டிய நபர்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த பிரகாசமான எதிர்காலம் கையில் கிடைச்சிட்டாலே போதும், நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். ஆனால் அதுக்குள்ளே நடந்த அந்த நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், காத்திருக்க வைக்கிறது. பெரும்பாலும் பாருங்கள், ரிஷப ரிஷபராசிக்காரங்களை காத்திருக்க வைப்பார்கள். நீங்கள் எங்கே போனீங்கனாலும் உங்களை வெயிட் பண்ண சொல்லுவாங்க. இது வந்து பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கே எழுதப்படாத விதின்னு சொல்லலாம். இதனால தான் அவங்க வந்து நமக்கான வேல்யூ இருக்கிற இடத்த தான் ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே தேர்ந்தெடுப்பாங்க. நம்மளுடைய முக்கியத்துவம், நம்மளுடைய அருமை தெரியாத இடத்துல நம்ம நிற்கவே கூடாதுன்ற ஒரு வைராக்கியம் எப்பவுமே இவங்க ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. நாங்கள் நமக்கு மதிப்பு இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம எதுக்குடா நிற்கணும், யாராக இருந்தால் என்னன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடிய அந்த மனப்பான்பு பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். அந்த வைராக்கியம் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இப்படிலாம் இருக்கிறனால தான் பலரும் உங்களை சுற்றி காத்துட்டு இருக்காங்க, நீங்கள் எப்போ தடுமாறி சறுக்கி விழுவீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் சறுக்கி விழவே மாட்டீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் எழுந்து நிற்க வேண்டிய காலகட்டம் தான். நீங்கள் முதல்ல, அதான் நான் சொல்கிறேன்ல, ரிஷபராசிக்காரங்க கண்ணில் எது பட்டாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எது உங்கள் லைஃப்பில் கண்ணில் பட்டாலும், எந்த விஷயம் கண்களில் பட்டாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும். அதில் நல்லதை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் புத்திசாலித்தனம்.
எல்லா துறைகள்லையும் எல்லா விஷயங்கள்லையும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம லைஃப்பில் பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்துலையும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. சரிங்களா? அதில் நீங்கள் எதை ஃபில்டர் பண்ணி எடுக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது எதிர்காலத்தை நீங்கள் எப்படி அமைச்சிக்க போகிறீங்க அப்படின்றது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் கிரகநிலை மாற்றங்கள் நடந்த இந்த சனி பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி, ஏன்னா குரு பகவான் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கார். இப்போ இது எல்லாமே நீங்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்க்குறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். சரிங்களா? இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களை கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க, ஒரு நாளைக்கு நூறுரூவாய் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி, எல்லார் லைஃபும் ஒரே மாதிரி கிடையாது. அவரவர்கள் எண்ணப்படி அவரவர்களுடைய செயல்கள் படி வாழ்க்கை தரம் மாறிக்கொண்டே இருக்கிறது. கடவுள் மனசை பார்த்து தான் லைஃப்பை மாற்றுவார். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வார்த்தை அப்படியே பொருந்தும். நீங்கள் இன்னைக்கு படக்கூடிய கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள், இதில் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, இதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை பார்த்து தான் வருங்காலத்தில் கடவுள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். இதை மறந்துடாதீங்க. இன்னைக்கு பிரச்சனை, இன்னைக்கு கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நெகட்டிவாகவும் யோசிச்சிடாதீங்க. இன்னைக்கு நம்ம நல்ல நிலைமையில இருக்கிறோம்னு சொல்லிட்டு யாரையும் கேவலமாகவும் பார்த்துறாதீங்க. இங்கே சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் மாறும். இறைவன் மனசை பார்த்து லைஃப்பை மாற்றுவார். இதுதான் உண்மை. ஆகையால் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரம் தான். ஞாயிற்றுக்கிழமைகளில் இஷ்ட தெய்வத்தை வழிபடுவது நன்மையை கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அம்மன் வழிபாடு நல்ல ஒரு வைப்ரேஷனை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்க, அந்த ஒரு மாதம் விஷயம் என்ன அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். இதுதான் இந்த பிரபஞ்சம் ரீதியாக உணர்த்தக்கூடிய விஷயங்கள் இவைதான். யாரோ ஒருத்தர் மூலமாக உங்கள் காதுக்கு வந்தே தீரும். அதை பற்றி யோசிக்கிறவங்க, ஏன் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட பிரபஞ்சம் ரீதியாக சில விஷயங்களை சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, யாராவது உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இல்லை நீங்களே இன்ட்ரெஸ்ட்டாக அதற்கான வீடியோக்களை தேடி தேடி பார்த்து கொண்டு இருந்த நபராக கூட நீங்கள் இருக்கலாம் இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தவங்க. சரிங்களா? ஆகவே அடுத்த ஒரு மாதம், ஐயா நான் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன், ரிஷபராசிக்காரங்க லக்ஸரி லைஃப்பை விரும்புவாங்க, ஆடம்பர லைஃப்பில் இருக்கணும்னு நினைப்பாங்க, தனக்கான வாழ்க்கை வந்து பிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்படிப்பட்ட பிராண்டு தான் ரிஷபராசினாவே, பிராண்டு தான், பிராண்டை தான் எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட நீங்கள் அடுத்த ஒரு மாதம் முதல்ல இன்னைக்கு இந்த ஆடி பெருக்கு, இன்னைக்கு ஆடி பதினெட்டு நல்ல ஒரு நாள். இன்னைக்கு ஒரு பெரிய இலக்கை உங்கள் லைஃப்பில் எழுதுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் மனசில் எழுதுங்க. உங்கள் டைரி இருந்தால் டைரிலையும் எழுதுங்க. ஒரு பெரிய இலக்கு, இலக்குனா இந்த இலக்கை நீங்கள் அடையணும். அந்த இலக்கு, இந்த ஏன் அப்படி நான் இதை சொல்கிறேன்னா, பிரபஞ்சத்தினுடைய அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு எப்படி வேலை செய்ய போகுதுன்றதை இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், உங்களுடைய மனசாட்சி பேசுகிறதா நினச்சி இந்த வார்த்தைகளை கேளுங்க. என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு இலக்கு, உங்களுடைய ஒரு எய்மை வைக்கிறீங்க, ஒரு பெரிய எய்ம். அந்த எய்ம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, அதை நீங்கள் அடைஞ்சிட்டீங்கன்னா நீங்களே அதிர்ச்சி ஆயிடணும்.
நீங்களே பேரதிர்ச்சியாகி நின்றுடணும், இந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய இலக்காக இருக்கணும், பெரிய ஒரு எய்மாக இருக்கணும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு எய்மை வைங்க. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் எதிர்பார்த்த நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். அதை மறந்துடாதீங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நியாயமான கோரிக்கைகளாக அது இருக்கணும். ஆனால் அதை நீங்கள் அடைஞ்சிட்டா பேரானந்தத்தில் நீங்கள் திளைப்பவர்களாக இருக்க வேண்டும். சரிங்களா? இப்போது அடைஞ்சிட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இன்னையிலிருந்து எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, குறிப்பாக மாலை ஆறு மணி இல்லைன்னா காலை ஆறு மணி கிழக்கு திசையை நோக்கி உட்காருங்க. நீங்கள் உட்காரக்கூடிய இடம் சுத்தமாக இருக்கணும். கண்களை மூடி இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் உணர்த்தணும். என்ன உணர்த்தணும்னா, நீங்கள் என்ன எய்மை வச்சிங்களோ அந்த எய்மை அடைஞ்சதாக நினச்சி அதற்கான காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் நீங்கள் கொண்டு வரணும். இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்கள் இதை செஞ்சே ஆகணும். ஏன்னா பிரபஞ்சத்தின் சக்தியும் உங்களுக்கான பெரிய மாற்றத்தை கொடுக்க தயாராக இருக்குது. பலரும் வந்து இங்கே யூனிவர்ஸ் பற்றி நிறைய பேசி கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதை என்னைக்கு உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து ரிசல்ட்டை பார்க்குறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கே உங்கள் லைஃப்பில் இதுவரை தெரிஞ்சுக்காத பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, நம்ம லைஃப்பில் ஐயா உண்மையை சொல்லணுன்னா, நான் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நான் ஏன் இதை சொல்கிறேன்னு. வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கிறது மிக மிக எளிமை. அது தெரியுங்களா? நீங்கள் நீங்கள் சொல்ல உங்களை உனக்கு என்னப்பா நீ பேசிவிட்டு போயிடுவ அப்படின்னு, வியூஸ் வரணுன்றதுக்காக பேசிட்டு போகிற அப்படிம்பீங்க. ஆனால் உண்மையிலுமே இந்த பிரபஞ்சம் ரீதியாக, இந்த யூனிவர்ஸ் ரீதியாக தன்னுடைய அதிகமான நல்ல ஒரு அதிர்வலைகள் மூலமாக நல்லதை அடைஞ்சவங்களுக்கு தான் தெரியும் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றது. எளிமையாக நல்லபடியாக உங்கள் லைஃப் அமைச்சுக்கலாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் உங்கள் லைஃப்பை கொண்டு போகலாம். ஒரு சில விதிமுறைகள் தான் தேவை. நல்லதை நினைக்கணும், நல்லதை பேசணும். நீங்கள் இருக்க வேண்டிய இடம் எது என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். எந்த நபர்களுக்கு மத்தியில் நம்ம இருக்கணுன்றதையும் நீங்கள் தீர்மானிக்கணும். ஏன் இந்த எங்கே இருக்கணும், எந்த மாதிரி நபர்களுக்கு நடுவில் இருக்கணும் நான் ஏன் இதை அடிக்கடி சொல்கிறேன்னா, இங்கே எல்லோரும் சமம் தான். யாரையும் மேலே கீழே நீங்கள் அந்த இது சேர்ந்தவங்க இந்த இதை சேர்ந்த இதெல்லாம் கிடையாது. எல்லாருமே சமம்தான். ஆனால் மனிதர்களின் குணங்களிடையே நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. இங்கே பலரும் மனிதர்களுக்கான எதிரிகள் மதி மனிதர்களாக தான் இருக்காங்க. இயற்கையோ விலங்குகளோ கிடையாது. மனிதர்களுக்கான எதிரிகள் மனிதர்கள் தான். முதல் எதிரியே மனிதனாக தான் இருக்கிறான். ஏன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ ஒரு ஒரு கார் வாங்குறீங்கன்னு வைங்க, ஒன்றும் இல்லை, ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க, எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து ஒரு கார் வாங்குறீங்க, அது உங்கள் கனவு, கனவை ஜெயிச்சிட்டீங்க. ஆனால் இதே உங்களை சுற்றி உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் கார் வாங்கிட்டீங்கன்னு என்ன, அவங்க என்ன மனசார மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது உங்களுக்கே தெரியும். நான் வந்து இதை பற்றி விளக்கமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம பதிவை பார்க்குறவங்க பெரும்பாலும் எல்லாருமே லைஃப்பில் பல கஷ்டங்களை பார்த்தவங்க தான் இன்றைக்கி நம்ம பதிவை பார்த்து கருத்துக்களாகட்டும் இல்லை வாட்ஸ்அப்பில் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணி நிறைய மெசேஜ் அனுப்புறது எல்லாமே அனுபவம் வாய்ந்த நபர்கள் தான். எனக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு நிறைய கமெண்ட் வர்றதே குடும்பஸ்தர்கள், கல்யாணமான தாய்மார்கள், திருமணமான தாய்மார்கள், குடும்ப தலைவர்கள், இவர்கள் தான். எல்லாருமே மெச்சூரிட்டி பர்சன்ஸ் தான். அவங்களுக்கு தான் தெரியும் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, எவ்வளோ முக்கியம் இதெல்லாம் அப்படின்றது. இன்றைக்கி நம்ம சொல்லலாம், நம்ம என்ன வேணாலும் நம்ம நினச்சிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், காசு பணம் இருந்தால் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு காசு மட்டுமே போதாது. அதையும் தாண்டி அன்பு, பாசம் இது எல்லாம் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா எல்லோரிடமும் அந்த அன்பு பாசம் இருக்கணும். அதற்கான ஈர்ப்பு விதி, அதற்கான அந்த வைப்ரேஷன் அந்த குடும்பத்திலையும் இருக்கணும். புரியுதுங்களா? யாரையும் யாரும் விட்டு கொடுக்காத ஒரு மனப்பான்மை இருக்கணும். இது எல்லாம் ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவை. எல்லாமே ஆரம்பத்தில் இப்போ நான் சொன்ன இந்த ஒன் மந்த் நீங்கள் இதை பற்றி நீங்கள் நல்லதே யோசிங்க, அந்த மெடிடேஷன் பண்ணுங்க, இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா உடனே எல்லாம் ரிசல்ட் கிடைக்காது. ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதத்துக்கு மேலே அப்போ தான் உங்களை சுற்றி உள்ள சில விஷயங்களே உங்களுக்கு தெரிய வரும். ஓ, இந்த வாய்ப்பு இருக்குது, ஓ நம்ம இதை பண்ணலாம். இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே இருக்கலாங்க. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், இப்போ உங்களை சுற்றி நீங்கள் இப்போ ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு பாஸ் பண்ணுறேன், நான் ஒரு ஒரு செகண்ட் நான் அமைதியாக இருக்கிறேன். உங்களை சுற்றி நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் இப்போ எங்கே உட்காந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த இடத்த ஒரே ஒரு வாட்டி சுற்றி பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ உங்கள் கண்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பொருளாகட்டும் நபர்களாகட்டும் இதெல்லாம் நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கான ஒரு எய்மை வச்சுட்டு அதற்கான சிந்தனைகளை பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்கன்னு. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் பண்ணும்போது அப்போ உங்களை சுற்றி உள்ள ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளாக அமையும், வாய்ப்புகளாக தெரியும். நீ இப்போ நீங்கள் தேடுறீங்களே, எனக்கு எந்த வழியும் தெரியலிங்க, எனக்கு முன்னேறதுனா என்னன்னே தெரியலிங்க, நான் என்ன பண்ணுறதுனே என்ன பண்ணுறதுனே தெரியலன்ற நபர்களுக்கு ஆயிரம் வழிகள் உங்கள் கண்ணு முன்னாடி தோன்றும். அப்போ தான் அப்போ தான் உங்க நீங்கள் உணர்வீங்க, இந்த பிரபஞ்சத்தின் சக்தி நமக்கு கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்றத. இது என்னைக்கு உங்கள் காதுக்கு வருதோ, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த பதிவை எப்போ வேணாலும் யார் வேணாலும் பார்க்கலாம். இன்னும் ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் பார்க்கலாம், ஒரு வருஷம் கழிச்சும் பார்க்கலாம். ஆனால் இந்த பதிவில் நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்கள் காதுக்கு வந்துருச்சுனாவே பிரபஞ்சத்தினுடைய அந்த ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நல்லதை தேடிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு வழி அமைய போகுதுன்னு அர்த்தம். இப்படி தான் யாரோ ஒருத்தர் மூலமாக தான் கடவுள் வந்து நல்ல விஷயங்களை உங்கள் காதுக்கு அனுப்புவார். அவர் நேரடியாக வானத்தை பொளந்துக்கிட்டு இங்கே நம்ம முன்னாடி வந்து நின்னெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டார்.
நிஜமாக இப்படி தான் நம்ம லைஃப்பில் நடக்கும். மாற்றங்கள் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? யாரோ ஒரு மனிதர்கள் மூலமாக தான் சில நல்ல விஷயங்கள் நம்ம காதுக்கு வரும். அதை நம்ம அவாய்ட் பண்ணாமல் ஏற்றுக்கிட்டால் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா இப்போ நான் சொல்கிறேன், ஏங்க நான் சொல்கிற விஷயங்களே கூட நம்ம ஆரம்ப பதிவுகள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறதே கூட முழுசாக நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். முழுசாக நம்பாதீங்க, நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள். நீங்கள் ஏங்க எதுவாக இருந்தாலும் நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தாங்க நம்பணும். நீங்கள் நான் சொல்கிறதே கூட நீங்கள் எதுக்கு நம்புறீங்க? நீங்கள் இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் நான் சொன்னது எந்த அளவுக்கு உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்றது. சரிங்களா? ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் நல்ல மனம் படைத்தவர்கள், நல்ல முன்னேற்றத்துக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், நல்லபடியாக உங்கள் லைஃப் அமைச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இனி இந்த ஊரில், இந்த உருவத்தில், இந்த குடும்பத்தில் நீங்கள் இனிமே பிறக்க போகிறது கிடையாது. ஆகவே இந்த ஒரு வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கி என்னென்ன யோசிக்கிறீங்க, எது எதில் கை வைக்கிறீங்க, என்னென்ன பண்ணுறீங்கன்றதெல்லாம் தான் நாளைக்கு உங்கள் எதிர்காலமாக அமைய போகுது. உங்கள் ஃபேமிலி, உங்களுடைய எதிர்கால சந்ததி எல்லாமே அனுபவிக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே இன்றைக்கி நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். இதை மட்டும் என்றைக்கும் யாரும் மறந்துட வேண்டாம். சரிங்களா? ஆகவே எல்லோருக்கும் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள், நல்லதை பண்ணுங்கள், நல்லதை மட்டுமே நினைங்க. உங்கள் நண்பனா, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா, உங்கள் மனசாட்சியாக நான் சொல்கிறேன், எல்லோருமே நல்லா இருப்பீங்க. கடவுளுடைய அருள் நம் அனைவருக்குமே இருக்குது. இன்றைக்கி பிரச்சனைகள் கஷ்டங்கள் மூலமாக ஏதோ ஒன்று நம்மளுக்கு கடவுள் உணர்த்த தான் வராரே ஒழிய நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்ற எந்த ஆசையும் கிடையாது. சரிங்களா? இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.